ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர சரணாலய சங்கர சரண் புகு சங்கர. காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய திருவடிகளுக்கே சரணம். mahaperiyava மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களே, சங்கரா டிவி யூடியூப் தொலைக்காட்சி அன்பர்களுக்கும் நன்றியும் வணக்கம். நாள்தோறும் நம்முடைய காஞ்சி மகான் தொடரில் அதிகாலை பொழுதில் பெரியவரை பற்றிய நல்லெண்ண கருத்துக்களை, சிந்தனைகளை நாம் செவிமடுக்கின்றோம். அன்றன்றைக்கு இரவு உலக நாடுகள் முழுக்க யூடியூப்ல சங்கரா டிவி காஞ்சி மகான் அப்படின்னு போட்டாலே கொட்டுறது. ஒரு ஒரு குறிப்பிட்ட மணித்துளிகளுக்குள் அந்த கொள்கை குன்றை, அந்த இந்து மகா சமுத்திரத்தை, அந்த மலர்ந்து மனம் வீசக்கூடிய அந்த அற்புதமான மா மனிதரை பற்றி நாம் சிந்திப்பது என்பது நாம் பெற்ற பேறு. அதுவும் இது போன்ற சமயங்களில் நல்லதை கேட்பது, நல்லதை பார்ப்பது, நல்லதை சொல்வது என்பது அரிதினும் அரிதாக இருக்கிறது. இன்றைய அறிவியல் யுகத்தில் தான் தன் மனைவி, தன் பெண்டு, தன் பிள்ளை என்று ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய வேகத்தில் ஒரு நிமிடம் நாம் அமர்ந்து ஒற்றை மரநிழலில் இளைப்பாறுவதைப் போல, மழை பெய்த பிறகு மரத்தடியில் பெய்யக்கூடிய மர மழையைப் போல நம்முடைய இதயத்திற்கு இதமான ஒரு மகான் காஞ்சி மகா பெரிய சுவாமிகள். அவருடைய பெருமைகளை, அவருடைய சிறப்பை எத்தனை வார்த்தைகளில் அடுக்கிக் கொண்டே போனாலும் அது வானவில்லின் வண்ண நிறங்களைப் போல வளர்ந்து கொண்டேதான் இருக்கும். ஆனாலும் பெரியவர் இந்த மண்ணுக்கு சொன்ன மகத்தான செய்திகள், எளிய வாழ்க்கை, எளிய திருமணம், பட்டாடை உடுத்தக்கூடாது, குழம்பி என்கின்ற தேநீர் காப்பி அருந்தக்கூடாது, பகை சொற்களை சொல்லக்கூடாது, எளிமையோடும் இனிமையோடும் நேர்மையோடும் அறத்தோடும் தர்மத்தோடும் வாழ்வதற்கு கற்றுத்தந்த அந்த பெரியவர் ஒரு நண்பகல் வேளையிலே எல்லோரும் தன்னை பார்க்க வந்தவர்களுக்கெல்லாம் தரிசனம் முடித்துவிட்டு அப்படி போறார். வேத பாடசாலை குழந்தைங்க மாத்தியானம் பண்றதுக்கு விபூதியை நெத்தியில இட்டுட்டு மாத்தியானம் பண்ண உட்காந்துருக்கு. அதை அப்படியே உற்று நோக்கிறார். பிறகு ஸ்ரீமுஷ்ணம் வழியா ஒரு தடவை அவருடைய பயணம் மேற்கொண்ட போது வைணவ பெருமக்கள் ஒரு ஆற்றங்கரை ஓரத்திலே குளித்து கேசவா நாராயணா மாதவா சொல்லிக்கொண்டு திருமண்ணை இட்டு கொண்டிருப்பதை பார்த்தார்கள். அதை உள்வாங்கினார். பிறகு பஜனை சம்பிரதாயப்படி ஒரு ராதா கல்யாண உற்சவத்தில் பஜனை பாடக்கூடியவர்கள் எல்லாம் வந்தபோது அந்த கோபியை இட்டுக்கொண்டு அந்த பாகவதர்கள் ஒரு சேர அணிவகுத்து நிற்பதை பார்க்கின்ற போது பெரியவர் உள்ளத்தில் மகிழ்ச்சி. சென்னையில் பெரியவர் முகாம். அந்த முகாமில் பல கருத்துக்களை மையப்படுத்தி பேசுகின்றார். பல்லாயிரம் ஆண்டுகளாக இந்த மண்ணில் இருந்த ஒரு செய்தியை எப்படி அடுத்த தலைமுறைக்கு பதிய வைக்க வேண்டும் என்பதை அந்த ஞானத்தோடு சொன்ன பெரியவருடைய சிறப்பு. சென்னை முகாமில் அவர் சொல்கின்றார், எங்க மத்தியானம் பண்ண விபூதி, ஸ்ரீமுஷ்ணத்துல பார்த்த திருமண், பாகவதர்கள் இட்டிருந்த கோபிச்சந்தனம், இதையெல்லாம் பார்த்துட்டு மனசிலேயே வச்சுட்டு பெரியவா சொல்றா, நீங்க எல்லாம் நிறைய பேரு ஆன்மீகத்தை பரப்புவதற்கு கோவிலுக்கு உதவி செய்கிறேன், குடமுழுக்கு செய்கிறேன், அன்னதானம் செய்கிறேன், தான தர்மம் செய்கிறேன், திருத்தேருக்கு உதவி செய்கிறேன், அவாவா இஷ்ட தெய்வம் குல தெய்வத்துக்கு ஆண்டுக்கு ஒரு முறை போறேன், எல்லாம் சரி. ஆனா எல்லாரும் மெய்ப்பொருள் நாயனார் மாதிரி வாழ கத்துக்கோங்க. அசந்துட்டாங்க அன்னைக்கு அந்த சத்சங்கத்துக்கு வந்தவங்க. மெய்ப்பொருள் நாயனார் மாதிரி வாழ கத்துக்கங்க. உலகளாமுணர்ந்து ஓதற்கரியவன் அளவுலாவிய நீர்வழி வேணிய நிலையில் சோதிய நம்பளத்தாடுவான் மலைச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்னு தெய்வ சேக்கிழார் எழுதிய அந்த பனிரெண்டாம் திருமுறை என்று சொல்லக்கூடிய பெரிய புராணத்தில் அடியவர் பெருமை பேசப்பட்டதில் ஓர் அடியார் அந்த மெய்ப்பொருள் நாயனார். அவர் சரித்திரத்தை பெரியவர் சொன்னபோது எல்லார் கண்களிலும் கடல் நீரை போல கண்ணீர் பெருக்கெடுத்தது. காரணம், மெய்ப்பொருள் நாயனார் சிவவேடமே தவவேடம் என்று வாழ்ந்தவர். அவருக்கு எப்போதும் நெத்தியில திருநீரு, கழுத்துல உத்தராட்சம், இடுப்புல காவி இருந்தா அவரை சிவனுக்கு சமமாக வணங்கக்கூடியவர்கள். அவரை வீழ்த்த யாராலும் முடியவில்லை. முத்தநாதன் என்கின்ற ஒரு எதிரி இருந்தான். இவரை ஆளால் வாளால் தோளால் வீழ்த்த முடியவில்லையே என்று வஞ்சகத்தால் வீழ்த்துவதற்கு தான் ஒரு சிவன் அடியாரை போல திருநீறு அணிந்து கொண்டு உத்தராட்சம் அணிந்து கொண்டு விபூதியை உடம்பு முழுக்க பட்ட பட்டையா போட்டுண்டு காவியை போட்டுட்டு ஒரு பெரிய இறை நாமத்தை பேசக்கூடிய ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு நேரா மெய்ப்பொருள் நாயனார் ஒரு பெரிய மாமன்னன் அந்த சபைக்கு வருகின்றார். வாயில் காவலன் தடுக்கின்றான். உன் மன்னனுக்கு உறுதிப்பொருளை சொல்லக்கூடிய ஒரு உறக்கமான உயர்ந்த ஞானம் படைத்த ஒரு நூலை கொண்டு வந்திருக்கிறேன், போய் மன்னன்ட்ட சொல்லி சொல்றா. அவரை கூப்பிடுறார். நம்ம ரெண்டு பேரும் தனிமையில இருந்துதான் இதை பத்தி விவாதிக்கணுங்கிறார். சரின்னு நேரம் ஓடுது. அந்த பக்கத்திலே மெய்ப்பொருள் நாயனார், இந்த பக்கத்திலே அந்த முத்தநாதன் அமர்ந்து கொண்டிருந்தான். அதற்கு காரணம் என்ன? சிவவேடமே தவவேடம். நெற்றி நிறைய திருநீரு, கழுத்துல உத்தராட்சம், இடுப்புல காவி, மெய்மறந்து அவருக்கு பணிவிடை செய்து மன்னன் மண்டியிட்டு வணங்கி அவர் இறைவனை பற்றி உறுதி பொருளை சொல்லக்கூடிய நூலை எடுத்து வாசிங்கள் என்ற போது அந்த நூலை திறந்தான். உள்ளே இருந்த உறைவாளை எடுத்து மெய்ப்பொருள் நாயனாருடைய மார்பிலே குத்துறான். குருதி கொட்டுது. வாயில் காவலன் ஓடி வருகின்றான். அவனை பிடிச்சிட்டு அவன் வாளை எடுத்து இந்த முத்தநாதனை குத்துவதற்கு முற்படுகின்ற போது மெய்ப்பொருள் நாயனார் கரம் பற்றி, காவலாளி பேரு தத்தா, தத்தா இவர் நமரே, இவர் யார்? அவர் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பாரு, திருநீரு காவி, கழுத்துல உத்திராட்சம். அவருக்கு எந்த தீங்கும் செய்யக்கூடாது, ஆபத்து வரக்கூடாது. சிவவேடமே தவவேடம். அவர் அடியார் இனத்தை சேர்ந்தவர். எது வரைக்கும் பாதுகாப்பு? ஊர் எல்லை வரைக்கும் மக்களிடமிருந்து பாதுகாப்பதற்கு எல்லை வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டு வாங்குறாரு. அதற்கு என்ன காரணம்? சிவ வேடத்தை தவ வேடமாக வெறும் சொல்லால் இல்லாமல் செயலால் வாழ்ந்து காட்டியவர் மெய்ப்பொருள் நாயனார். எனவே நீங்கள் நெற்றியில் திருநீர் பூசுவது, விபூதி வச்சுப்பது, திருமண் இட்டுப்பது, கோபிச்சந்தனம் இட்டுப்பது பிறருக்காக அல்ல, உள்ளத்தில் உண்மை இருக்க வேண்டும். ஒவ்வொரு இந்துவும் சமய சின்னம் பூசுவது, சமய சின்னங்கள் அணிவதை கடமையாக, கொள்கையாக, உணர்வோடு கலந்த விஷயமாக இருக்க வேண்டும். அதில் உணர்வோடு ஒன்று பெற வேண்டும் என்கின்ற உயர்ந்த கருத்தை, சித்தாந்தத்தை எளிமையாக பனிரெண்டாம் திருமுறை பெரிய புராணத்திலிருந்து, தெய்வ சேக்கிழாரின் கதையிலிருந்து எடுத்துச் சொல்லி உள்ளத்தை மட்டும் நெகிழ வைக்கவில்லை, இந்து தர்மத்தை வாழ வைத்த மகான் மகான்தான். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம்.